எல்லோருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருப்பவர் யார்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். கிருஷ்ண அவதாரத்தில் நரகாசுரன் என்ற அசுரன் வாழ்ந்து வந்தான். அவன் தன் தாய் பூமாதேவியால் தான் கொல்லப்பட வேண்டும் என்று வரம் பெற்றிருந்தான். அந்த வரத்தினால் தேவர்களையும் மக்களையும் கொடுமைப்படுத்தினான். 16,100 பெண்களை கடத்தி வந்து சிறை வைத்திருந்தான். அந்த கொடுமை தாங்க முடியாமல் தேவர்கள் பகவான் கிருஷ்ணரிடம் முறையிட்டார்கள். அந்த அவதாரத்தில் பூமாதேவி சத்யபாமாவாக அவதாரம் எடுத்திருந்தாள். அதனால் பகவான் கிருஷ்ணர் சத்யபாமாவை அழைத்து கொண்டு வதம் செய்ய புறப்பட்டார். நரகாசுரன் இறக்கும் தருவாயில் தன் தாய் சத்யபாமாவிடம் ஒரு வரத்தை கேட்டான். அம்மா, நான் இறக்கும் இந்த நாளில் மக்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும், பண்டிகையாக கொண்டாட வேண்டும் என்று வரத்தை கேட்டான். சத்யபாமாவும் சரி என்றாள். இந்த நாளைதான் நாம் இப்பொழுதும் தீபாவளி பண்டிகையாக கொண்டாடுகிறோம். நரகாசுரனால் சிறைப்பிடிக்கப்பட்ட 16,100 பெண்களுக்கு களங்கம் வரக்கூடாது என்ற ரீதியில் பகவான் அனைத்து பெண்களையும் மணந்து கொண்டார். அப்போது நாரத மகரிஷிக்கு ஒரு சந்தேகம் வந்தது. எப்படி பகவான் கிருஷ்ணர் இத்தனை பெண்களை சமாளிக்கிறார் என்று. அதை நேரில் பார்த்துவிட வேண்டும் என்று நாரதர் துவாரகைக்கு கிளம்பினார். முதலில் ருக்மிணியின் அரண்மனைக்குள் நுழைந்தார். அங்கே ருக்மிணி பகவான் கிருஷ்ணருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தாள். அப்போது கிருஷ்ணர் நாரதரிடம், வாருங்கள் நாரதரே, நான் உங்களுக்காக என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு நாரதர், தங்கள் திவ்யமான திருப்பாதங்களை சரணடைந்தவர்களுக்கு வேறென்ன வேண்டும், உங்கள் பாத தரிசனமே போதும் என்று கூறி கிளம்பினார். கிருஷ்ணரிடம் அவருடைய சந்தேகத்தை கேட்காமல் மனதிலேயே வைத்துக்கொண்டு இன்னொரு மாளிகைக்கு புறப்பட்டார். அங்கு பார்த்தால் கிருஷ்ணர் உத்தவர் என்பவருடன் சொக்கட்டான் ஆடிக்கொண்டிருந்தார். அப்போது நாரதரை கண்ட கிருஷ்ணர், நாரதா, நலம்தானே, வாருங்கள் என்று விசாரித்தார். அதற்கு நாரதர், உங்கள் அனுகிரகத்தால் நான் பரம சௌக்கியம் என்று பதிலளித்தார். அந்த மாளிகையில் கொஞ்ச நேரம் இருந்துவிட்டு இன்னொரு மாளிகைக்கு சென்றார். அங்கே பகவான் கிருஷ்ணர் குழந்தைகளுடன் விளையாடி கொண்டிருந்தார். சரி, இன்னொரு மாளிகைக்கு செல்லலாம் என்று போனார். அந்த மாளிகையில் பகவான் கிருஷ்ணர் ஆடி பாடி கொண்டிருந்தார். அடுத்த மாளிகைக்கு சென்றார். அங்கே ஹோமாங்கினி செய்து கொண்டிருந்தார். சரி, அடுத்த மாளிகைக்கு செல்லலாம் என்று போனால் அங்கே பகவான் கிருஷ்ணர் நீராடி கொண்டிருந்தார்.
மற்றொரு மாளிகைக்கு சென்றால் அங்கே அந்தணர்களுக்கு உணவு பரிமாறிக் கொண்டிருப்பதை கண்டார். இதையெல்லாம் பார்த்த பின்பு நாரத மகரிஷிக்கு ஆச்சரியமாக இருந்தது. மாளிகை தோறும் கிருஷ்ணரை கண்ட நாரதர் பிரமித்து நின்றார். பின்பு கிருஷ்ணரிடம் சொன்னார், கிருஷ்ணா, உன் மாய சக்தியை நேரில் அறிந்து கொண்டேன். எங்கும் கிருஷ்ணமயமாக இருப்பதைக் கண்டு பிரமித்து போனேன். யோகேஸ்வரா, இனி உனது லீலா வினோதங்களைப் பற்றி சிந்தித்து கொண்டே நான் இந்த உலகத்தை உலாவப் போகிறேன் என்று கூறி அனுமதி கேட்டார். பகவான் கிருஷ்ணரும் அவரை ஆசிர்வதித்து அனுப்பினார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? பகவான் தன்னுடைய சக்தியால் எங்கும் நிறைந்திருப்பவர் என்பதை நாம் புரிந்து கொண்டோம். அவரை நாம் தினம்தோறும் வேண்டி வணங்கினால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.